வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து நெய் எப்படி காய்ச்சினதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க. நான் வந்து இந்த பால் ஆடையை, பசும்பால் ஆடையை வந்து காய்ச்சி வச்சு ஆடை விழுந்த உடனே ஆடை எடுத்து எடுத்து இது ஒரு 15 நாள் சேர்த்த ஆடை. அது இந்த அளவுக்கு வந்திருக்குது, இவ்வளோ இருக்குது. இதை வந்து நான் மிக்சியில் கூலிங் தண்ணி ஊற்றி அரைச்சா நம்மளுக்கு நல்லா பதம் வரும். அந்த பதத்தை எடுத்து கடாயில் போட்டு காய்ச்சி வச்சுக்கிட்டா சுத்தமான நெய் கிடைக்கும். கடையிலலாம் வாங்குறது ஒரு மாதிரி வாடை வரும், கெமிக்கல் கலந்துருக்கும், அது டேஸ்ட்டாகவே வாசமாகவே இருக்காது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப வாசமாக இருக்கும். அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வீடே மணக்கும். இப்போ அரைச்சி காமிக்கிறேன். இது வந்து கூலிங் தண்ணி ஊற்றி தான் அரைக்கணும். பார்த்து எடுத்துகிட்டு வா. ஏன் அரைட்டுற? அரைச்சாச்சு. ஒரு டைம் அரைச்ச உடனே வராது, நம்மளுக்கு பதம் கிடைக்காது. அரைச்சிக்கிட்டே இருக்கணும். கூலிங் தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா நம்ம ஐஸ் கட்டி இருந்தால் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வரும். இன்னும் ஒன்று ஒரு வாட்டி அரைச்சி காமிக்கிறேன். வெளிச்சத்துக்கு வரேன்.
பரவாயில்ல, கத்தாதீங்கம்மா.
இந்த மாதிரி வந்து நம்ம உருட்டி உருட்டி எடுத்து பக்கத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நம்ம தண்ணிக்குள்ளே போட்டோம்னா அந்த தண்ணியில் வந்து மிதக்கும். அந்த பால் மாதிரி இருந்தாலும் அதெல்லாம் வடிஞ்சிரும். அதனால தான் தண்ணியில் போடுறது. இதே மாதிரி இந்த இருக்கிறதையும் நான் வந்து அரைச்சிட்டு மொத்தத்தையும் முழுசாக காமிக்கிறேன். ஐஸ் தண்ணி ஊற்றினா தான் இந்த மாதிரி வரும். ஒரு டைம் வந்து நம்ம மிக்சி அரைச்ச உடனே வராது, மிதந்து வராது. 2-3 வாட்டி அரைக்கணும். நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது நல்லாவே வரல. ரெண்டாவது டைம் அரைக்கும் போது தான் எனக்கு இது தெரிஞ்சிச்சு. நம்ம வந்து பால் ஆடையெல்லாம் வந்து அரைச்சி பதம் எடுத்தாச்சு. இப்போ வந்து கடாய் வச்சுருக்குறோம். இந்த கடாயில் போட்டு நம்ம உருக்கிக்கலாம். நல்லா உருகிரும். அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாம்.
நல்லா எல்லாத்தையும் வலிச்சு போட்டுடலாம். உங்களுக்கு சுத்தமான நெய் கிடைக்கும் நம்ம வீட்டிலேயே செஞ்சோம்னா. இந்த பாக்ஸில் ஒட்டி இருந்ததெல்லாம் நான் இப்படியே வச்சு இந்த ஆவியிலேயே வந்து இப்படியே காமிச்சோன்னா நல்லா உருகி பாக்ஸ் வந்து சுத்தமாயிடுச்சு. இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் ரெடி ஆகுறதுக்கு. இந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே நம்மளுக்கு நெய் கிடைக்கும்.
ம்.
கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஒரு 10 நிமிஷம் வந்து. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நெய் நல்லா ஒரு மாதிரி திரளாமல் கிடைக்கும். கையை எடுத்துட்டோம்னா ஒரு மாதிரி திரி திரியாக ஆயிரும். கொஞ்சம் கை கடுக்க தான் செய்யும். கையை எடுக்காமல் கிண்டிட்டு இருக்கணும். நான்லாம் ஃபஸ்ட் வாட்டி செய்யும் போது சொதப்பிட்டேன், அதெல்லாம் நல்லாவே வரல, வேஸ்ட்டாக போயிடுச்சு. கீழே தான் போட்டேன். ரெண்டாவது டைம் செய்யும்போது நல்லா வந்துருச்சு. நெய் ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரே ஒரு உப்பு கல் போடுறேன். உப்பு கல் போடலாம், இல்லைன்னா கருவேப்பிலை போடலாம், இல்லைன்னா முருங்கை இலை போடலாம். எது வேணாலும் நம்ம போட்டு முறிச்சுக்கலாம். இப்போ நான் முருங்கை இலை கொஞ்சம் போடுறேன். நல்லா வெடிக்கும். இந்த நுரையெல்லாம் அடங்கின உடனே ஆறின உடனே நம்ம ஒரு பாக்ஸில் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நுரையெல்லாம் அடங்கிருச்சு, ஆறிடுச்சு. நல்லா எல்லா கலரில் நம்மளுக்கு நெய் கிடச்சிருச்சு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சிடலாம் ஒரு பாத்திரத்தில். நெய் காய்ச்சியாச்சு, ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. ஊற்றி இங்கிட்டு வா. 200 ரூபாய் நெய் நம்ம வந்து வீட்டிலே காய்ச்சியாச்சு. 15 நாள் எடுத்து ஆடை. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. பாருங்க. இதே மாதிரி நீங்களும் பால் ஆடை எடுத்து நெய் காய்ச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். Thank you.